ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மலையூர் மம்பட்டியான் ராஜசேகர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 7 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜசேகர் இயக்கிய படங்கள் பெரும்பாலும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. சில படங்கள் 50 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. ஆனாலும் அதிகம் லாபம் என்பது வேறு. இப்பொழுது ராஜசேகர் இயக்கி அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மலையூர் மம்பட்டியார், தியாகராஜன் சரிதா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்தது. மாபெரும் தங்கம் தியேட்டரில் 90 நாட்கள் வரை ஓடியது. மேலும் பல ஊர்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் நடிகர் தியாகராஜனுக்கு நல்ல மார்க்கெட்டை எடுத்து கொடுத்தது. இந்த படம் மூலம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடிய படம். அடுத்து தம்பிக்கு எந்த ஊரு, ரஜினி மாதவி நடித்த படம். பஞ்சு அருணாசலம் தயாரித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. மேலும் பல ஊர்களில் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து படிக்காதவன், ரஜினி அம்பிகா சிவாஜி நடித்த படம். என் வீராசாமி தயாரித்த படம். இந்த படம் 175 நாட்களுக்கு மேலே ஓடி மிக பெரும் வசூல் செய்தது. பல ஊர்களில் நன்றாக ஓடி நல்ல அருமையான வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து காக்கி சட்டை, கமல் அம்பிகா நடித்த படம். சத்யா மூவிஸ் தயாரித்த படம். இந்த படம் 150 நாட்களுக்கு மேலே ஓடி மிக பெரும் வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. பல ஊர்களிலும் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் RM வீரப்பனுக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து பாட்டி சொல்லி தட்டாதே, பாண்டியராஜன் ஊர்வசி நடித்த படம். AVM நிறுவனம் தயாரித்த படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. சில ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் AVMக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து மாப்பிள்ளை, ரஜினி அமலா நடித்த படம். அல்லு அரவிந்த் தயாரித்த படம். சிரஞ்சீவியும் பங்குதாரராக தயாரித்த படம். இந்த படம் 150 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது.
இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து தர்மதுரை, ரஜினி கௌதமி நடித்த படம். இந்த படம் 150 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் வசூலில் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.